Quarter final match Kovilpatti versus Puliyur. இந்த மேட்சும் ஆறு ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் த்ரீ சிக்ஸ்டி வெங்கட், நான் ஸ்ட்ரைக்கில் ரகு ராக்கர்ஸ் ரகு.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த பூங்குடியை சேர்ந்த சந்துரு அவர்களை வருக என வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இளங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன் நான் ஸ்ட்ரைக்கு உள்ளே வரும்போதே சொன்னேன் த்ரீ சிக்ஸ்டி வெங்கட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பால்லே இங்கே ப்ரூவ் பண்ணியிருக்காரு வெங்கட்.
சந்தன் தான் சந்தித்த முதல் பந்தையை நான்காக மாற்றியுள்ளார்.
சுத்திகிர் திரும்பி ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை மாற்றி கொடுத்துருக்காரு. அவரோட செகண்ட் ஒன் அகைன் சுத்திகிர் திரும்பி இருக்காரு. இது கேப் லைன் பார்த்தா எக்ஸலண்டான ஃபீலிங், பட் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
மீண்டும் ரிவர்ஸ் சுற்றில் ஒரு சிறப்பான தடுப்பு பணி.
விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு மூன்று ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன். அவரோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தார் ராக்கர்ஸ் ரகு. இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
யாரா ஆறு.
எஸ், ஆறு.
தான் சந்தித்த முதல் பந்தை ஆறாக மாற்றினார் ராக்கர்ஸ்.
ஃபர்ஸ்ட் பால்லே ஆறோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ராக்கர்ஸ் ரகு. ஃபோர்த் ஒன் இந்த முறையும் கூட்டி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
மீண்டும் லெஃப்ட் ஆறாக மலருமா?
இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ், பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு. ஒரு சிறப்பான நான்கு.
முதல் மூணு பாலில் பதினஞ்சை கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நாலு பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிட்டாங்களான்னு பார்த்தா இந்த எண்ணில் டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன். Last one more. இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. மனோஜ் விரட்டி போய்க்கிருக்காரு.
லெக் திசையில அங்கே ஒரு சிறப்பான தடுப்பு பணி.
பாலுக்கு போயிடுறாருன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி.
ஒரு ஓவர் முடிவில் விக்கெட் இழப்பின்றி
பவர் பிளேயர் பட ஒரு ஃபர்ஸ்ட் பாலே கூட்டி விட்டார். கொஞ்சம் வித்து கொடுத்தாரு. ஸ்லோயராக போட்ட மாதிரி இருந்துச்சு.
லெக் திசையில நான்கா?
ஃபர்ஸ்ட் பாலே இந்த ஓவர்லையும் அவர் மீட் பண்ண பாலை பவுண்டரியாக மாற்றிருக்காரு ரகு.
நான்கு. ஒரு சிறப்பான
செகண்ட் ஒன் இந்த முறை வித்து கொடுத்தாரு. பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
ஆஃப் திசையிலே நான்காக மலருமா?
இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது கண்டிப்பா நான்கு தான், தடுக்கவே முடியாது.
பேக் டு பேக் இந்த ஓவரில் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு ராக்கர்ஸ் ரகு.
நான்கு ஒரு சிறப்பான நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் பக்கத்தில் தான் போணுச்சு. அங்கே long on fielder, sorry mid on fielder பாலை கலெக்ட் பண்ண டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சானு பார்த்தா கேப்பில் தான் விழுகுன்னு நினைக்கிறேன். அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் விரட்டி பார்த்தாரு, ஆனால் பாலை பிடிக்க முடியல. ரெண்டு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும். மிஸ் ஃபீல்டு இல்லைன்னா டாட் பால் ஆகிருக்கும். அதுதான் நடந்திருக்கு. Dot ball. Last one more
ஒரு சிறப்பான பந்து டாட்.
dot ball கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு போயிருக்கு. மூணாவது ஓவர் பட மனோஜ், ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஸ்டம்புக்கு பக்கத்தில் தான் வந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
என்னாச்சு?
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
முதல் சுற்றில் எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா கார்த்தி விரட்டி போனார்.
நான்காக மலருமா?
ஸ்டாப் பண்ணிட்டாரா?
அங்கே ஒரு சிறப்பான தடுப்பு பணி.
நல்ல ஃபீலிங் அப்பட் விரட்டி போய்க்கிருக்காரு. சூப்பரான ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரன்னுமே முக்கியமாக இருக்கும்.
மூன்றா? மூன்று ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி அங்கே ஃபீல்டர் கையில் போனால் டாட் பால் ஆயிருக்கும். நல்ல fielding Kavi. Dot ball. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ரஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிட்டாரு. ஃபைவ் லெக் ஃபீல்டர் நல்ல எஃபர்ட். ஒரு ரன்.
எத்தனை ஓட்டங்கள்?
பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு மனோஜ். டாட் பால். பாலோட லாஸ்ட் ஒன் மோர். சுவிட்சுக்கு திரும்ப அகைன் தெளிவாக போட்டிருக்காரு.
ஒரு முயற்சி ஓவர்.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை போட்டு கொடுத்துருக்காரு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி.
நல்லதொரு பந்து வீச்சு பணி அந்த நபரிடமிருந்து.
நாலாவது ஒரு படம் சக்தி ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சக்தி.
விக்கெட் என்ற முறையில் ராக்கர்ஸ் ராக்கு.
செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா மணி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே கார்த்தி இருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாயிண்டில் கட் பண்ணிட்டு போயிருக்காரு.
இதோ ஆப்போசிட்டிலே சுழத்து ஆடப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டில் விரட்டி வருவாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள்? அங்கே ஒரு சிறந்த தடுப்பால் தடுக்கப்பட்டு
நல்ல ஃபீலிங். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு ஒன்னா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ஸ்டாப் ஆயிருக்காங்க. Dot ball.
Dot ball.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு dot ball. Last one more. இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு மணி. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா மனோஜா தாண்டி போயிடுச்சு.
நேர்த்தியான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக ஆறு.
ஒரு ஆறு.
கண்டிப்பான முறையில் ஆறு. நல்ல நல்லதொரு மட்டை பணி மணி.
நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. அஞ்சாவது ஓவர் பட மனோஜ் அவருக்கான இரண்டாவது ஓவர். ஃபஸ்ட்டு பாலே டைமிங் கொடுத்தாரு, பட் கனெக்ட் பண்ண முடியல. லேசியாக இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை மனோஜ்.
இதோ
அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவர்ஸ் சுற்றில் ஒரு சிறப்பான தடுப்பு பணி இங்கே.
அங்கே ஒரு ஃபீல்டரை வச்சிருந்தாங்க. எக்ஸலண்டான ஃபீல்டிங். பால் குத்தி பம்பாஞ்சு கரெக்டாக ஸ்டாப் பண்ணார்.
ஒரு அருமையான ஃபீல்டிங் அங்க.
சூப்பர் ஃபீல்டிங். ஒரு ரன். அவரோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
ஒரு ஆறாம் ஹியூஜ் ஒன்
அங்கே தீபக்கு விரட்டி போனார். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
இல்லை, அங்கே ஒரு சிறந்த தடுப்பாக தடுக்கப்பட்ட
ஒரு ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டையும் இங்கே பிடிச்சிருக்காரு மனோஜ்.
ஒரு சிறப்பான
ஸ்னி பேட்ஸ்மேனா கே செவன் ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு இன்சைட் எட்ஜில். ஸோ நல்லா போட்டுக்கிருக்க பவுலர் அகை நானாவது ஒன்று விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு.
கணேஷ் அங்கே அவுட். போல்டு என்ற முறையில்
ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே உரு ஃபாஸ்ட்டாக வந்தார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. பின்னாடி ஒரு ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டார். அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க இந்த பால் ரன்.
அங்கே ஒரு சிறந்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பியிருக்காரு. பின்னாடியே ஃபீல்டர் ஏமாந்துட்டாரு. இன்னொரு ஃபீல்டர் கரெக்டாக தெளிவாக பேக்கப் வந்திருக்காரு.
ரிவர்ஸ் திசையில் அங்கே ஒரு சில தடுமாற்றம்.
இந்த பால் ரன். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி.
ஃபர்ஸ்ட் இரண்டு ஓவர் வந்து மட்டுமே கொடுத்திருக்காரு.
ஓவர் போட்ட மனோஜ் சிக்கனமாக போட்டிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு அங்கே.
அவர் போட்ட ரெண்டு ஓவரில் ஏழு ரன்னை விட்டு கொடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவர்ஸ் சுத்தில் ஓ சிறப்பான தடுப்பு பண்ணி அங்கே அருமையாக கேட்ச் கொடுத்திருக்காருங்க.
ஆனால் அங்கே ஃபீல்டர் சூப்பர் டேக்கர், நல்ல கேட்ச். ஸோ பிகைண்ட் the ஸ்டம்பில் டீப் பாயிண்ட்லன்னு சூப்பராக ஃபீல்டிங் பண்ணி கொடுக்குறாரு புலியூருக்காக அந்த ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கார்த்தி.
புலியூர் தங்களது புள்ளி தர
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இபி உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் இருக்காரு. ஃபாஸ்ட்டாக இருக்கணும், இல்லை ரெண்டு ரனுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ஸ்லிப் ஆகிட்டாரு. அதன் காரணமாக த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியல. ரெண்டு ரன் ஓட்டாங்க.
அங்கே ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்ப தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு கார்த்தி. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால் இரண்டாவது முறைக்கு ஒரு சிறப்பான
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. நான் ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா புலியூர் ஃபீல்டரை பொறுத்த வரைக்கும் செம்ம பாஸாக போகிறாங்க.
அங்கே ஒரு சிறப்பான தடுப்பு பண்ணி அருமையாக ஃபீல்டிங் பண்றாங்கப்பா.
அந்த ஃபீல்டர் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கவரில் இருந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கராக போட்டாங்க ஒரு ரன்.
எத்தனை ஓட்டங்கள்?
சொல்லுவா லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் விக்கெட்டாக மாற்றிட்டார் கீப்பர். ஸோ இந்த விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
விக்கெட் புலியூர்.
முதல் ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு ரன் போயிருந்துச்சு.
இதுதானும் ஆறு ஓவர் நிலையில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி
அதுக்கப்புறம் நாலு ஓவரை வெரி சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க புலியூர். ஓப்பனிங் பேட்ஸ்மனா தீபக், நான் ஸ்ட்ரைக்கில் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
லெஃப்ட் சைடு எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் கேசவன் இருக்காரு. ஃபாஸ்ட்டாக வரணும், இல்லை ரெண்டு ரன்னுக்கான சான்ஸ் ஆயிருக்கும்.
ஒன்றா இரண்டா?
போட்டாங்க ஃபாஸ்ட்டாக ரெண்டு ரன்.
இரண்டு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் கவர் செலுத்தி ஆடப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
கவர்ஸ்லாம் கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும். ஃபர்ஸ்ட் பாலில் டபுள், அடுத்த பாலில் பவுண்டரின்னு மாற்றிருக்காரு தீபக்.
நான்கு.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருச்சு.
நல்லதொரு அடி, நல்லதொரு பிடியும் கூட.
அலட்சியமாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு மணி.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் தீபக் வெளியேற.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா Sakthi. Fourth one full toss ball அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் லெஃப்ட் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு. ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு உரு.
தான் சந்தித்த முதல் பந்திலே
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான திசையில் ஆஃபில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக அது நான்கு.
எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி. உரு உள்ள வந்த ரெண்டு பாலில் பத்து ரன்னை சர்ரனை கொண்டு வந்துட்டாரு.
நான்கு. நல்லதொரு மட்டை பணி,
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ஓவர்.
டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதுகானும் ஒரு ஓவருக்கு பதினாறு ஓட்டங்களை பெற்றுள்ளனர் புலியூர்.
முதல் ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. உட்பட ராக்கர்ஸ் ரகு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த முத்து இப்போ ஸ்ட்ரைக்கில் இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, போல்ட் போல்ட் என்ற முறையில் முத்து வெளி.
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரகு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் மகேஷ். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் கையில் போச்சு.
சிறப்பான முறையில் கவர் அடிக்கப்பட்ட பந்து, நல்லதொரு தடுப்பு பணி.
குயிக்கராக ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன் சொல்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. கேப்பில் பவுண்ட்ரிக்கான சான்சஸ் பார்த்தா யுவி விரட்டி பார்ப்பாரு.
சிறப்பான முறையில் ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
பவுண்ட்ரி போயிடுச்சு.
எல்லை காப்பாளர் சரவ் அதனை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த சம்பளம் இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட. கண்டிப்பான முறையில் நான்கு தான்.
ஃபைன் லக்கில் ஒரு பவுண்ட்ரி பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி போயிருக்கு ஒரு பேட்டில் இருந்து.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மட்டக்கி கொடுத்துருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
சிறப்பான முறையில் லெக் திசையில மடக்கி அடிக்கப்பட்ட பந்து பெரிய ஆறு,
கேசவன் அப்படியே நிற்கிறாரு. அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சு ஆறு. ஸோ ஒரு அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது ஆறு.
பெரிய ஆறு. உண்மையிலே ஒரு தரமான அடி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டு வந்துச்சு.
பேட்ல ஒரு நிக் இருந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ண.
அங்கே கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ஓட முடியுமான்னு பார்த்தா ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பாலுக்கு பதினெட்டு அடிக்கணும். அது ஒரு பட குணா ஸ்ட்ரைக்கில் இது வரைக்கும் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் ஒரு ஃபர்ஸ்ட் பாலை இந்த ஓவர்லையும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
சிறப்பான முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக அது நான்கு.
மூணு ஓவர்லையும் அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியாக தான் மாற்றிருக்காரு ஒரு
மேட்சை ரொம்ப குயிக்காக கொண்டு போயிட்டு இருக்க.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப பார்த்தாரு. நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான முறையில் ரிவர்ஸ் அடிக்கப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைண்ட் சம்பளம் ஆட பார்த்தாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குணா.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். இன்சைட் எட்ஜில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
போல்டு.
பட் ஒரு முறையில் ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கண்ணா. ஃபுல் டாஸ் போட்ட போல தெளிவாக ஆட்டு போயிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர் மிஸ் பண்ணிட்டாரு. அங்கே ஃபீல்டு முன்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
நாடி டேரக்ட் ஹீட்டான்னு பார்த்தா கிடையாது, அதுக்குள்ளே ஓட்டாங்க குயிக்கராக.
ஏனோ தெரியவில்லை. சிறிய தடுமாற்றம். கீப்பர் ராக்கர்ஸ் ரகு ஒரு ஓட்டம்.
இந்த பால் ஒரு ரன்னோட மூணாவது ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க கோவில்பட்டி.
ஓவர். இதுவான மூன்று ஓவர் நிறைவுள்ள பதினெட்டு பந்துகளை சந்தித்து பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றால் புலியூர் அணி.
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பதினெட்டு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும். நல்லா ஒரு பட அகைன் ராக்கர்ஸ் ரகு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும், கேட்சை பிடிக்க முடியாது.
நல்லதொரு மட்டை வீச்சு எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா குணா விரட்டி போயிருக்காரு. இங்கே ரெண்டு ரன் ஓடிட்டாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Raghu. Next one full toss பாலை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பான முறையில் லெக் ஸ்டம்பில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
இதையே ரெண்டாக மாத்துறாங்கன்னு பார்த்தா அங்கே சீனியர் பிளேயர் விரட்டி போய்க்கிருக்காரு.
அங்கு ஒரு சிறந்த தடுப்பாளர் சரோ அண்ணன் அவர்கள் செகண்ட் குழுவிற்குள்
ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு.
சிறப்பான முறையில் லெக் ஸ்டம்பில் மட்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து ஆறா ஆறு.
அங்கே ஃபீல்டர் சரோ இருக்காரு. அவரை தாண்டி போதான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு. ஆறு கொடுத்துருக்காங்க லயன் அம்பேஸ். இங்கே
நல்லதொரு மட்டை வீச்சாளர்
லாஸ்ட் பால் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ள பாலை போட்டாங்க.
கீழே அந்த பந்தை கொடுத்து ஐநூத்தி ஒண்ணு.
பவுண்ட்ரியோட வின்னிங் ஷாட்டை மாற்றி கொடுத்துருக்காரு பவர்.
தற்பொழுது நடந்து முடிந்த போட்டியில் புலியூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு புலியூர் இரண்டாம் அணியா செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
ஹார்ட்லக் ஃபார் KOVILPATTY.
Next match Udaiyandipatti versus Puliyur.
உண்மையிலேயே தன்னோட அணியை வெற்றி பெற.